ஹே நண்பா, இன்னைக்கு நாம எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிற ஒரு பறவைய பத்தி பேச போறோம். ஆனா நம்புங்க, உங்களுக்கு தெரியாத நிறைய விஷயங்க இருக்கு. நான் பேசுறது அற்புதமான நெருப்பு கோழி பத்தி. ஆமா, நீங்க புத்தகங்களை பாக்குற அந்த பெரிய பறவைதான். வாங்க, நெருப்பு கோழிகளை எதுக்கு இவ்வளவு சுவாரஸ்யமா இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். முதல்ல ஒரு முக்கியமான கேள்வி, நெருப்பு கோழிகள் உண்மையாவே தலையே மண்ணுல புதைக்குமா? பதில், அது ஒரு கட்டதே. நெருப்பு கோழிகள் தலையை புதைக்கவே புதைக்காது. அவங்க என்ன செய்வாங்கன்னா, அவங்க முட்டைகளை திருப்புறதுக்கோ இல்ல சூட்ட பாக்குறதுக்கோ குனிவாங்க. தூரத்துல இருந்து பார்க்கும்போது தலை மண்ணுல புதைஞ்ச மாதிரி தெரியும். அதனால அடுத்த தடவை யாராவது அப்படி சொன்னா உங்களுக்கு உண்மையான கதை தெரியும். இப்போ அதோட அளவு பத்தி பேசலாம். நெருப்பு கோழிகள் உலகத்திலேயே பெரிய பறவைகள். ஒரு ஆண் நெருப்பு கோழி டைம்ஸ் அடி உயரம் வர வரும். அது ஒரு சின்ன ரூம் அளவுக்கு உயரம். அப்புறம் அது உயரம் கிலோ வரைக்கும் எடை இருக்கும். அது பெரும்பாலான ஜிம் பாய்ஸ் விட கனமானது. நெருப்பு கோழிகளால பறக்க முடியாது. ஆனா அதுக்கு பதிலா ரெண்டு கால்ல ஓடுதுல ரொம்ப வேகமா இருக்கும். அதோட ஓடும் வேகம் ஒரு மணி நேரத்துக்கு செவன்டி கிலோமீட்டர் வரைக்கும். அது ஒரு நகர் ரயில் மாதிரி வேகமா இருக்கும். அதோட நீளமான பலமான கால்கள் ஓடுறதுக்காகவே உருவாக்கப்பட்டது. அது ஒரு சிங்கத்தை சூடொரு உதையில கொல்லும். யோசிச்சு பாருங்க, கால்களை பத்தி பேசும்போது நெருப்பு கோழிகளுக்கு ஒவ்வொரு கால்லையும் ரெண்டு விரல்கள் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? பெரும்பாலான பறவைகளுக்கு மூணு இல்ல நாலு விரல்கள் இருக்கும். ஆனா நெருப்பு கோழிகள் இதுல தனித்துவமானது. இந்த சிறப்பு வடிவமைப்பு அதுக்கு ரொம்ப வேகமா ஓட உதவுது. நெருப்பு கோழியோட கண்கள் இன்னொரு சாதனை படைத்தது. ஒவ்வொரு கண்ணும் அதோட மூளையை விட பெரியது. அதோட கண்கள் சுமார் ஃபைவ் சென்டிமீட்டர் அகலம் இருக்கும். இது தூரத்துல இருந்து எதிரிகளை பார்க்கறதுக்கு கூர்மையான பார்வையே கொடுக்குது. இப்போ ஒரு வேடிக்கையான விஷயம், நெருப்பு கோழிகள் எதையும் சாப்பிட விரும்பும். உண்மையாவே அது புல் விதைகள், பூச்சிகள், சின்ன விலங்குகள், ஏன் சூளாங்கற்கள் சூடத் சாப்பிடும். அந்த சூளாங்கற்க அதுக்கு பக்கல இல்லாததால வயிற்றுல உணவை அரைக்க உதவும். முட்டைகளை பத்தி பேசும்போது நெருப்பு கோழிகளுக்கு உலகத்திலேயே பெரிய முட்டைகள் இருக்கு. ஒரு நெருப்பு கோழி முட்டை கிட்டத்தட்ட ஈசஹகி கோழி முட்டைகள் சேர்ந்த அளவுக்கு பெரியது. அது ஒன் பாயிண்ட் த்ரீ கிலோ வரை எடை இருக்கும். அது ஒரு பெரிய ஆம்லெட். நெருப்பு கோழிகள் சமூக பறவைகள் கூட். அது கூட்டமா வாழும். வழக்கமா டென் முதல் பைஷி பறவைகள் ஒன்னா இருக்கும். அது ஆபத்தை கண்டுபிடிக்கவும் முட்டைகளை பாதுகாக்கவும் ஒன்னா வேலை செய்யும். சரி, இந்த ஆச்சரியமா நெருப்பு கோழி உண்மைகள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? அடுத்த தடவை நீங்க ஒரு நெருப்பு கோழி படத்தை பார்க்கும்போது இந்த பறவையில கண்ணுக்கு தெரியாத நிறைய விஷயங்கள் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். இந்த உண்மைகளை உங்க நண்பர்களோ பகிர்ந்து அவங்க ரியாக்ஷனை பாருங்க. இ- இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனை அழுத்துங்க. மேலும் அற்புதமான விலங்கு கதைகளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல பார்ப்போம்.